ஏவுகணை சந்திப்பூரில் உள்ள ஏவுதள எண் 3இலிருந்து சோதிக்கப்பட்டது. இந்த சோதனை இந்தியாவின் மூலோபாய படை கட்டளையின் கீழ் நடந்தது என்று பாதுகாப்பு அமைச்சகம் கூறியிருக்கிறது. பிருத்வி 2 ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாக 350 கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்டது. இது வழக்கமான மற்றும் அணு ஆயுதங்களை சுமக்கக்கூடிய திறன் கொண்டது. அக்னி 1 நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாக 700 முதல் 900 கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணைகளின் முக்கியத்துவம் என்னவென்றால், அவை பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் சில முக்கிய நகரங்களுக்கான நேரடி மண்டலங்களில் தாக்கும் திறன் கொண்டதாகும். இந்த ஏவுகணைகள் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் அதிரடி திட்டங்கள் அமல்படுத்தும் திறன்களை உலகத்துக்கு காட்டுகிறது. பாகிஸ்தான் மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு இது பெரும் எச்சரிக்கையாக அமைகிறது. ஏனெனில் இந்தியாவின் சோதனைகள் அவற்றின் முக்கிய நகரங்களை தாக்கும் திறன் கொண்டன. இப்போது இந்த சோதனைகள் இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் ஒரு முக்கிய அடையாளமாக மாறியுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் சமீப காலமாக மிக முக்கியமான முன்னேற்றங்கள் நடக்கின்றன. உலகில் பல்வேறு பதற்றங்களை ஏற்படுத்தியுள்ள பாகிஸ்தான் மற்றும் சீனாவுடன் ஏற்பட்ட மோதல்கள் இந்தியாவுக்கு தனது பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்த மிகவும் முக்கிய ஆவணமாக இருக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா தனது பாதுகாப்பு உபகரணங்களை ஏற்றுமதி செய்யும் முன்னணி நாடாக உருவெடுத்துள்ளது. இந்தியாவின் பாதுகாப்புத் துறையின் பெரும் சாதனையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை உலகுக்கு அறிமுகமானது. இந்த ஏவுகணையின் வலிமையை உலகம் கண்டறிந்தது. இப்போது இந்தியா தனது குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளான பிருத்வி 2 மற்றும் அக்னி 1 வெற்றிகரமாக சோதித்துள்ளது. இந்த சோதனைகள் இந்தியாவின் பாதுகாப்பை தூக்கி நிறுத்தும் மாபெரும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த ஏவுகணை சோதனைகள் ஒடிஷா மாநிலத்தில் உள்ள சந்திப்பூரில் அமைந்த ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் நடந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் அக்னி 1 ஏவுகணை அப்துல் கலாம் தீவிலிருந்து ஏவப்பட்டது. அதே நேரத்தில் பிருத்வி 2